வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நேதாஜி டிவி மற்றும் நேதாஜி மக்கள் கட்சி நிறுவனரான மதிப்பிற்குரிய முன்னாள் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு வரதராஜன் அவர்கள் கைது செய்யப்பட்டதை வன்மையாக கண்டித்து இந்த காணொளி பதிவு செய்யப்படுகிறது. வரதராஜன் சார் என்னோட நெருங்கிய நண்பர். ரொம்ப நாள் நண்பர்லாம் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன, ஒரு 4 வருஷம் முன்னாடி எனக்கு அவர் நண்பராக இருப்பார். அவருடைய சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம், முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர். குறிப்பாக மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆங்கில இலக்கியம் படித்தவர், சட்ட வல்லுனர். ஒரு நீதிபதிக்கு கூட அந்த அளவுக்கு சட்டம் தெரியாது. சட்ட நுணுக்கங்களை நன்கு அறிந்தவர். உண்மையிலேயே நான் எத்தனையோ பேரோட பழகிட்டு இருக்கேங்க. அதுவும் குறிப்பாக யூடியூபர்கள்லேயே எனக்கு தெரிஞ்சு யூடியூபர்கள்லேயே ரொம்ப ரொம்ப நேர்மையான மனிதர் யாருன்னா அது வரதராஜன் தான். வரதராஜன் கிட்ட உனக்கு பிடிச்ச விஷயம் எது, நீ பாராட்டப்படக்கூடிய விஷயம் எது அப்படின்னு என்னைய பார்த்து யாராவது ஒரு கேள்வி எழுப்புனா, அவர்கிட்ட இருக்கக்கூடிய எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருந்தாலும் நான் ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம் எதுனா, உண்மையிலேயே மனுஷன் ரொம்ப ரொம்ப நேர்மையான மனிதர் அவர். அது நான் நேரடியாகவே பார்த்துருக்குறேன். நான் அவருக்கும் எனக்கும் அநேகமாக 2021 அல்லது 2022 ஞாபகம் இல்லை. அப்போ தான் அவருக்கும் எனக்கு வந்து நட்பு ஏற்பட்டது. ஒரே நாளில் 2 பேருமே ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். அப்போ திடீர்னு அவர்கிட்ட இருந்து, அதாவது என்ன, நானும் அவரை பழக ஆரம்பித்து ஒரு மாதம் கூட ஆகலை. ஆனால் அதுக்குள்ளேயுமே அவருடைய வாட்ஸ்அப்லேருந்து என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அவருடைய மகள் திருமணத்திற்கு அழைப்பு விடுத்து ஒரு வீடியோ ஒன்று வந்திருந்தது. நான் நினச்சேன், நானும் அவரும் இப்போ தானே பழகுறோம், அதுக்குள்ளேயுமே அவர் வந்து நம்மளை வந்து கல்யாணத்துக்கு கூப்பிடுவார் அப்படின்னு நினச்சிட்டு, சார் உங்கள் வீடியோ ஒன்று வந்திருந்தது திருமண அழைப்பு சம்மந்தமாக, நீங்கள் எனக்கு தான் அனுப்புனீங்களா அல்லது வேறு யாருக்காவது அனுப்பும்போது மறந்து போய் எனக்கு அனுப்புனீங்களான்னு. நோ நோ நோ, அது வந்து நான் உங்களுக்கு தான் அனுப்புனேன், நல்லா தெரிஞ்சு தான் உங்களுக்கு அனுப்புனேன் அப்படின்னாரு. அப்போ ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். சார் நீங்களும் நானும் பழக ஆரம்பித்து ஒரு மாதம் கூட ஆகலையே சார், அதுக்குள்ளே எந்த அடிப்படையில் என்னைய வந்து உங்கள் மகளோட திருமணத்துக்கு வந்து கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு உங்ககிட்ட 2 விஷயம் பிடிச்சிருக்கு, நல்லா கவனிக்கணும். நானும் அவரும் பழக ஆரம்பித்து ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயுமே அவர் என்னைய பார்த்து சொன்னது, இத்தனைக்கு நானும் அவரும் நேருக்கு நேர் பார்த்துக்கல, சும்மா காணொலியில் பேசணும் அவ்வளோதான். அவர் என்கிட்ட சொன்ன விஷயம், நீங்கள் ரொம்ப எளிமையானவங்க, ரொம்ப நேர்மையானவங்க. ஒரு மாதம் கூட அவளை நேருக்கு நேர் பார்க்கல, ரொம்ப எளிமையானவங்க, ரொம்ப நேர்மையானவங்க, அதனால் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் கண்டிப்பாக என்னோடய மகளோட திருமணத்துக்கு வரணும், நான் ரொம்ப அறிவாளிகளை வந்து நேசிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னாரு. நானும் அதே மாதிரி தான், நானும் அவருடைய மகள் திருமணத்துக்கு போயிருந்தேன். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நேதாஜி மக்கள் தொலைக்காட்சி நிறுவனரான மதிப்பிற்குரிய வரதராஜன் அவர்கள் ரொம்ப தைரியமாக தொடர்ந்து திமுகவை மட்டுமே குறிவைத்து யூடியூபில் பேசக்கூடியவர். என்னுடைய சேனலிலும் அவரை வந்து நான் பேட்டி எடுத்திருக்கிறேன். தொடர்ந்து வந்து எனக்கும் அவர் வந்து ஆரம்பத்தில், இப்போ இல்லை, நான் வந்து Vamanaa சேனல் ஆரம்பித்த புதுசில் எனக்கு அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார். நேற்று அவர் நீதிபதி என் செந்தில்குமாரை விமர்சனம் செய்த காரணத்தினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. நான் இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்குறேன். உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதி என் செந்தில்குமார் 2023ஆம் ஆண்டு தான் கூடுதல் நீதிபதியாக, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் எப்படி உயர்நீதிமன்ற நீதிபதியோ அதே மாதிரி தான் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி GR சுவாமிநாதனும். ஆனால் GR சுவாமிநாதனை இந்த தீவிரவாதி, ஸ்டெர்லைட்டு தீவிரவாதி வாஞ்சிநாதன் இருக்கார்ல, வாஞ்சிநாதனும் முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதிகளான வேலை வெட்டி இல்லாத ஹரிபரந்தாமன், சந்துரு, சிடி செல்வம், இன்னும் ஒரு சில நீதிபதிகள், இவங்களும் தொடர்ந்து வந்து GR சுவாமிநாதனை சூழ்ந்துக்கிட்டு விமர்சனம் பண்ணாங்க. எப்போ? ஜூலை மாதம் கடைசி, ஆகஸ்ட் மாதம் ஆரம்பத்தில் GR சுவாமிநாதனை விமர்சனம் செய்து, அதுவும் கடுமையாக விமர்சனம் செய்து தீவிரவாதியான மதுரை வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் கிட்டத்தட்ட 25 காணொளிகள் வெளியிட்டிருக்கிறான். அவனுக்கு என்ன மரியாதை? தீவிரவாதிக்கு என்னங்க மரியாதை? அவன் இவன் தான் பேசுவேன் நான். அவனை மட்டும் இல்லை, நீதிபதிகள் ஹரிபரந்தாமன், சந்துரு, சிடி செல்வம், திமுக அல்லக்கை நீதிபதிகளையே நான் அவன் இவன் தான் பேசுவேன். நீதிபதிகள் நீதிபதிகளாக இல்லைன்னா அப்படி தான்.
அதில் குறிப்பாக வாஞ்சிநாதன் 25 வீடியோ வெளியிட்டிருக்கான். ஆனால் நேதாஜி மக்கள் டிவி நிறுவனரான வரதராஜன் என் செந்தில்குமாரை பற்றி கரூர் சம்பவம் குறித்து ஒரே ஒரு காணொளி தான் வெளியிட்டிருக்காரு. அதுக்கு நீங்கள் அவரை கைது செஞ்சுருக்கீங்க. அப்போ என்னுடைய கேள்வி என்ன? என் செந்தில்குமார் என்கிற நீதிபதியை ஒரே ஒரு வீடியோ வெளியிட்டு விமர்சனம் செய்தால் உடனடியாக கைது. ஆனால் வாஞ்சிநாதன் திமுக ஆதரவாளரான வாஞ்சிநாதன் அதே மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதியான பிராமணரான நெற்றியில் விபூதி பூசிக்கொண்டிருக்கிற இந்துத்வா சனாதன தர்மத்தை நல்லா கவனிக்கணும், சனாதன தர்மத்தை கடைப்பிடிக்கிற GR சுவாமிநாதனை எதிர்த்து 25 வீடியோக்கள் வெளியிட்டால் அது வந்து ஸ்டாலினோட கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா ஸ்டாலின் வந்து குருடன் தானே. அப்போ என்னுடைய கேள்வி சரியானதானே? 25 வீடியோக்கள் வெளியிட்டால் வாஞ்சிநாதன் ஒன்றுமே பண்ண மாட்டேங்க. இப்போ ஒன்றும் இல்லை, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மீது வழக்கறிஞரான 71 வயது வழக்கறிஞரான ராகேஷ் கிஷோர் செருப்பை தூக்கி அடித்ததுக்காக இந்திய பார் கவுன்சில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இடைக்கால நீக்கம் செய்திருக்கிறது. யார? ராகேஷ் கிஷோரை. ஆனால் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதியான மதிப்பிற்குரிய திரு GR Swaminathan அவர்களை சுமார் 25 வீடியோக்கள் வெளியிட்டு தொடர்ந்து வந்து அவதூறு பரப்பி கொண்டிருக்கிற வாஞ்சிநாதனை இந்த திமுக அரசு கைதும் செய்யவில்லை, பார் கவுன்சிலில் இருந்து தகுதி நீக்கமும் செய்யவில்லை. அப்போ ஒரு கண்ணில் வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பா அப்படிங்கிற கேள்வி. அந்த மதுரை கோர்ட்டில் வந்து தகுதி நீக்கம் செய்யணுன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 பேரை தகுதி நீக்கம் செய்யணும் போல் இருக்கு. பெரும்பாலான தீவிரவாதிகள் ஒளிஞ்சிருக்கிற இடமே மதுரை ஹைகோர்ட்டு தான் போல் இருக்கு. இந்த பசும்பொன் என்கிற நிக்கிதா பாண்டியன் இந்த மாதிரி ஒரு பெரிய டீமே இருக்குது. ஒழுங்கு மரியாதையாக நான் ஸ்டாலினுக்கு எச்சரிக்கை விடுறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி மாண்புமிகு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு நான் ரொம்ப எளிமையாக ஒரு வெள்ளை பேப்பரில் கையிலேயே லெட்ரு எழுதினேன். அந்த கடிதத்தினுடைய சாராம்சத்தை கேளுங்க.
வாஞ்சிநாதனை கைது செய்து திகார் சிறையில் அடைக்கணும். ஓய்வு பெற்ற நீதிபதிகளான ஹரிபரந்தாமன், சிடி செல்வம், அதற்கு பிறகு நீதிபதி சந்துரு. ஐயோ அப்பா சாமி, இருக்கிறதுலே நம்பர் 1 தீவிரவாதி இந்த நீதிபதி சந்துரு தான். நீதிபதி சந்துரு, அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய இந்த விமலா, இவங்களுடைய அந்த என்ன சொல்கிறது, விமலா வந்து இன்னும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹரிபரந்தாமன், சிடி செல்வம், நீதிபதி சந்துரு, இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகளோட பென்ஷனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் ஒரு கடிதம் எழுதியிருக்கேன், ஒரு பெட்டிஷன் ஒன்று அனுப்பியிருக்கேன். குறிப்பாக BR Gavai, தற்போதைய உச்சநீதிமன்றத்தின் 52வது நீதிபதியான BR Gavai மீது 124A seditious case போட்டு அவரை NIA வந்து அவரை அப்படியே அலக்க தூக்கி அவரை விசாரணை பண்ணி அவரையும் திகார் சிறையில் அடைக்கணும். ஏன்னா அவரும் ஒரு நம்பர் 1 தீவிரவாதி. யாரை சொல்லியிருந்தேன்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை குற்றச்சாட்டு வச்சு நான் ஆகஸ்ட் 1ஆம் தேதி பிரசிடெண்ட் திரௌபதி முர்மு அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தேன். அதுக்கப்புறம் போராட்டமும் பண்ணேன். போராட்டம் பண்ணதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய Vamanaa தொலைக்காட்சியிலையும் அந்த வீடியோவை போட்டிருந்தேன். எல்லாருமே வந்து உங்கள் மேலே வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டு பாயும், PCR act பாயும். அப்புறம் என்னுடைய கமெண்ட்லேயே வந்தது, நீ வந்து கைது செய்யப்படுவாய், உன் மீது PCR வழக்கு பதிவு செய்யப்படும், அப்படியா இப்படியான்லாம் மிரட்டினாங்க. நான் அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. இப்போவும் நான் சொல்கிறேன், நான் இப்படிலாம் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்காக என்னை கைது செய்து சிறையில் அடைத்தாலும் அதை பற்றி நான் கவலையே படமாட்டேன். திருப்பி வெளியில் வந்து டபுள் பங்கை திருப்பி அடிப்பேன், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல எப்படி GR சுவாமிநாதனுக்கு ஒரு நீதியும் என் செந்தில்குமாருக்கு ஒரு நீதியும் இந்த அரசு செய்கிறதோ, அதே போல் இந்த திக திமுக விசிக கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகள் இந்திய உச்சநீதிமன்றத்தின் 45வது தலைமை நீதிபதியான தீபக் மிஸ்ராவை தொடர்ந்து குறிவைத்து அவர் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தது. செலமேஸ்வர், ரஞ்சன் கோகோய், அப்புறம் இன்னும் இந்த குரியன் ஜோசப், இந்த மாதிரி ஒரு 4-5 நீதிபதிகள்லாம் தொடர்ந்து வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு தடவை நேரடியாகவே சண்டை வந்துருச்சு. யாருக்கு யாருக்கும்? தீபக் மிஸ்ராவுக்கும் செலமேஸ்வருக்கும். செலமேஸ்வர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இடதுசாரி தீவிரவாதிகள் தூண்டிவிடப்பட்ட, இடதுசாரி தீவிரவாதிகளால் தூண்டிவிடப்பட்ட ஒரு நீதிபதி தான் இந்த செலமேஸ்வர். இந்த செலமேஸ்வர் வேண்டுமென்றே பிராமணரான தீபக் மிஸ்ரா வந்து வம்புழுக்கிறார். அவர் தலைமை நீதிபதி. அப்போ தீபக் மிஸ்ரா வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீதிபதிகளை எதிர்த்து வழக்கறிஞர்கள்லாம் ஓவராக சவுண்டு விட ஆரம்பிச்சிட்டிங்க, கொஞ்சம் உங்கள் சவுண்டை குறைச்சி பேசுங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுறாரு. இது நான் செய்தித்தாளில் படித்தப்ப. அதற்கு பிறகு ரஞ்சன் கோகோய் அவர் பதவிக்கு வந்தார். அவர் பதவிக்கு வர்றதுக்கு ஓரளவுக்கு அடுத்து பரிந்துரை செய்ததே தீபக் மிஸ்ரா தான் நினைக்கிறேன். இந்த இடத்துல இன்று வரை தீபக் மிஸ்ராவை ஏன் இந்த கும்பல் தொடர்ந்து கார்னர் செய்தது அப்படின்ற கேள்விக்குறி என்னோட மனசில் இருந்துகிட்டே இருந்துச்சு. குறிப்பாக நம்ம தமிழகத்தில் திருமுருகன் காந்தி, இவனும் ஒரு ஸ்டெர்லைட் போராளி தான். திருமுருகன் காந்தியெல்லாம் திகார் சிறையில் நிரந்தரமாக அடைக்கப்படக்கூடிய தீவிரவாதி. அவன் தீபக் மிஸ்ராவை எப்படி விமர்சனம் பண்ணியிருக்கான்னா, தீபக் மிஸ்ரா ஒரு பாப்பான், தீபக் மிஸ்ரா ஒரு பூணூல் போட்ட உச்சி குடுமி வச்ச பாப்பான், தீபக் மிஸ்ரா உச்சி குடுமி வச்ச பூணூல் போட்ட பாப்பான் அப்படின்னு தொடர்ந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தான். அதனுடைய காரணம் என்னன்றதை இன்னைக்கு இந்த வீடியோக்காக டீட்டெயில் எடுக்கும்போது தான் கண்டுபிடிச்சேன். அதே போல் சுப வீரபாண்டியன், இந்த மதிவதனி, இவங்கெல்லாம் வந்து அதாவது மதிவதனியை நான் வந்து மரியாதை குறைச்சலாக பேசலாம். என்னதான் இருந்தாலும் சுப வீரபாண்டியன் அவரை நான் வந்து அவன் இவன்லாம் சொல்கிறது இல்லை. அடிப்படையில் அவரும் ஒரு தீவிரவாதி தான். அவர் இந்த வீடியோவை கேட்டு என் மேலே வருத்தப்பட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. முகத்துக்கு நேரே சொல்வேன். உண்மையை சொல்ல போனாக்கி சுப வீரபாண்டியன் ஒரு தீவிரவாதி தான், பரவாயில்ல. அவர் வந்து வருத்தப்பட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. சுப வீரபாண்டியன், மதிவதனி, இந்த தீகா குரூப்பெல்லாம் என்ன சொல்வாங்க அப்படின்னா, பார்ப்பனர்கள் நீதித்துறையில் இருக்கக்கூடாது, பார்ப்பனர்கள் நீதித்துறையில் இருக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனுடைய காரணம் என்னன்னா, உண்மையிலேயே பிராமணர்கள் நேர்மையானவர்கள்ங்க, ரொம்ப நேர்மையானவர்கள். நான் கூட இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தேன் பிராமணர்கள் ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவங்கன்னு. கிடையவே கிடையாது. ரொம்ப தைரியசாலியாக இருக்காங்க. அதுவும் குறிப்பாக வடமாநிலத்தை சேர்ந்த பிராமணர்கள் ரொம்ப தைரியசாலியாக இருக்கிறாங்க. அதனால தான் இவங்கெல்லாம் கதறு கதறு கதறுன்னு கதறாங்க.
தீபக் மிஸ்ரா மும்பை குண்டு வெடிப்பு வழக்கில் சம்பந்தப்பட்ட யாகூப் மேனனுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். புரியுதா உங்களுக்கு? ஏன் இந்த திருமுருகன் காந்தி, அதற்கு பிறகு இந்த சுப வீரபாண்டியன், மதிவதனி, இந்த லெஃப்ட் விங் எல்லாருமே பிராமணர்கள் நீதித்துறையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, தீபக் மிஸ்ரா மும்பை குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளியான யாகூப் மேனனை தூக்கிலிட வேண்டும், அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறார். அதனால் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திருமுருகன் காந்திலாம் இப்போ தானே வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்டாலினை விமர்சனம் பண்ணுறாப்புல. அதுக்கு முன்னாடி வந்து ஸ்டாலினை எப்படியாவது ஆட்சியில் உட்கார வச்சிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிட்டு இருந்த தீவிரவாதி தானே அவன். திருமுருகன் காந்தி தொடர்ந்து வந்து தீபக் மிஸ்ராவை கார்னர் பண்ணதுக்கு என்ன காரணம்னா, தீபக் மிஸ்ராவை கார்னர் பண்ணால் யாகூப் மேனனுக்கு மரண தண்டனை விதித்த காரணத்தினால இஸ்லாமியர்களோட ஓட்டு வந்து ஸ்டாலினுக்கு விழும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் தொடர்ந்து இவங்க வந்து தீபக் மிஸ்ராவை விமர்சனம் செய்தார்கள். அதே போல் ரஞ்சன் கோகோய், இந்த ரஞ்சன் கோகோயை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவர் வந்து அயோத்தி தீர்ப்பில் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக வந்து தீர்ப்பு கொடுத்தார். பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களின் மட்டும் கிடையாது, உலக அளவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஆதரவாக இவருடைய தீர்ப்பு அமைந்தது. அது அவராக கொடுத்தாரா அல்லது பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து அழுத்தம் கொடுத்து அவரை அந்த தீர்ப்பு கொடுக்க வச்சுதான் தெரியாது. இருந்தாலும் அவர் ராமர் கோவிலுக்காக நல்ல விதமாக தீர்ப்பு கொடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ரஞ்சன் கோகோய் வந்து ஓய்வு பெற்றதும் பிஜேபி சார்பில் அவருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி பரிசாக வழங்கப்பட்டது. ரஞ்சன் கோகோய் அயோத்தி தீர்ப்பு கொடுத்ததெல்லாம் நான் பாராட்டுறேன். ஆனால் ஒரு நல்ல நேர்மையான நீதிபதியாக இருந்தாலும் சரி, அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஒருத்தங்க கிட்ட இருந்து கூலியாக ராஜ்யசபா எம்பி வந்து வாங்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து லஞ்சம் வாங்குறதுக்கு சமம். ராஜ்யசபா எம்பி ஆகிறதுக்கு நீங்கள் ஆசைப்படலாம், தப்பு இல்லை. ஆனால் அயோத்தி தீர்ப்பை சொல்லிவிட்டு உடனடியாக ராஜ்யசபா எம்பி பதவியை வந்து ரஞ்சன் கோகோய் வாங்குறாரு அப்படின்னா அப்போ அவர் வந்து விலை போயிட்டார் அப்படின்றத நான் நேர்மையாக ஒத்துக்கிறேன்.
நீங்கள் நல்லா கவனிங்க, தீபக் மிஸ்ராவும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. இப்போ நேற்று செருப்படி வாங்கினார்ல யார்? BR Gavai, அவரும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஆனால் BR கவாயை எதிர்த்து ஏதாவது விமர்சனம் பண்ணால் உடனே இவனுங்கெல்லாம் ஆவுன்னு குதிக்கிறானுங்க. ஆனால் தீபக் மிஸ்ரா வந்து பாப்பான் பூணூல் போட்டவன், உச்சி குடுமி வச்சவன் அப்படின்னு தொடர்ந்து விமர்சனம் பண்ணி அவருக்கு அச்சுறுத்தலும் வந்திருக்குது. யாகூப் மேனனுக்கு எதிராக தீர்ப்பு சொன்னதுனால அவருக்கு அச்சுறுத்தலை வந்து அவருடைய வீட்டுக்கு பாதுகாப்புலாம் போடப்பட்டது. இப்போ உங்களுக்கு புரியுதா? தீபக் மிஸ்ராவுக்கு ஒரு கண்ணோட்டமும், அதே போல் BR கவாய்க்கு ஒரு கண்ணோட்டமும், GR சுவாமிநாதனுக்கு ஒரு கண்ணோட்டமும், அதே போல் என் செந்தில்குமாருக்கு ஒரு கண்ணோட்டமும் தான் இந்த திக, திமுக, விசிக, கம்யூனிஸ்ட்டு, லெஃப்ட் விங்கு சித்தாந்தம் உள்ளவங்களாம் செய்கிறாங்க. ஈக்குவலாக இருக்கணும்ல, அவரும் நீதிபதி, இவரும் நீதிபதி. GR சுவாமிநாதனும் உயர் நீதிமன்ற நீதிபதி, என் செந்தில்குமாரும் உயர் நீதிமன்ற நீதிபதி, தீபக் மிஸ்ராவும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி CJI, BR கவாயும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அவரும் CJI. அப்போ BR Gavai வந்து பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர், தீபக் மிஸ்ரா பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், GR Swaminathan அவர் வந்து பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். என் செந்தில்குமாரை பற்றி நானும் நெட்டில் போய் தேடுறேன், எனக்கு டீட்டெயிலே கிடைக்கல. என் செந்தில்குமார் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், அவருடைய இது என்னன்றது இனிமேல் தான் நான் கண்டுபிடிக்கணும். அப்போ எவ்வளவு பெரிய ஒரு பார்ஷியாலிட்டி இருக்குன்னு பாருங்களேன். அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் இஸ்லாமியர்கள், குறிப்பாக அந்த நூபூர் சர்மா குறித்து விமர்சனம் பண்ணதுக்காக சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில ரவுடிஸ் வந்து, அதாவது யூபியில் இருக்கக்கூடிய ரவுடிஸ்லாம் வந்து பயங்கரமாக இது பண்ணியிருக்காங்க. இவர் என்ன பண்ணிட்டார், புல்டோசர் வச்சு அந்த மாதிரி ரவுடிசம் பண்ணுறவங்களோட வீட்டெல்லாம் வந்து இடிக்க ஆரம்பிச்சிட்டார் யோகி ஆதித்யநாத். யோகி ஆதித்யநாத் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் கிடையாது. வீட்டையெல்லாம் புல்டோசர் வச்சு இடிக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த இதில் வந்து தற்போதைய தலைமை நீதிபதியான BR Gavai வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார். அதே போல் இந்த விசாகன் யார், அந்த டாஸ்மாக் மேலாண் நிறுவனர் யார் அவர், விசாகன். இவர் வந்து ஈடியால் கைது செய்யப்படக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கும்போது இடிக்கு அந்த அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இடைக்கால தடை விதித்தவர் தான் இப்போ இருக்கக்கூடிய BR கவாய், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. கடந்த 2 நாட்களாக ஒட்டுமொத்த தீவிரவாத குரூப்பும் கதறு கதறு கதறுன்னு கதறுது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஆகஸ்ட் 1ஆம் தேதி பிரசிடெண்ட் திரௌபதி முர்முவுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தேன். அதில் இந்த முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதிகளோட பென்ஷனை ரத்து பண்ணுங்க, அப்புறம் BR கவாயை வந்து திகார் சிறையில் அடைங்க, அவர் மேலே 124A செக்ஷனில் வழக்கு பதிவு செய்யுங்க, செடிசியஸ் கேஸ் போடுங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் போடுறேன். நான் வந்து ஒரு கடிதம் எழுதியிருந்தேன் இல்லையா? குறிப்பாக வாஞ்சிநாதனை திகார் சிறையில் அடைங்க, அவன் 1ஆம் நம்பர் தீவிரவாதி. அப்புறம் அந்த லூலு வாட்ஸ்அப் குரூப் நல்லா கவனிங்க, லூலு வாட்ஸ்அப் குரூப் பற்றியும் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கேன், கொளத்தூர் மணியெல்லாம் ஜெயிலில் அடைங்கன்னு. அதில் அந்த சுபவீர பாண்டியனை மட்டும் விட்டுட்டேன். அதுக்கு என்ன காரணம்னா, நானும் அவரும் ஒரு சில சேனலில் வந்து ஒன்றா உட்காந்து பேட்டி எடுத்திருக்கோம். ஏன்னா என்னோடய சேனலுக்கு அவர் பேட்டி கொடுத்துருக்காரு, நானும் அவரோட சேனலில் வந்து அவருக்கு நான் பேட்டி கொடுத்துருக்குறேன். அந்த அடிப்படையில் அவர் மேலே ஒரு லேசான ஒரு நல்ல அபிமானம். என்னதான் இருந்தாலும் அவர் இடதுசாரி சிந்தனையாளராக இருந்தாலும் அவரை ஒரு வார்த்தை கூட அந்த பெடிஷனில் நான் மென்ஷன் பண்ணல. சும்மா வீடியோவில் அவரை திட்டுவேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு எதிரியாக இருந்தாலும் அவருக்கு துரோகம் செய்ய எனக்கு மனசு வரல. அதனால் அவரோட பேரை மட்டும் விட்டுட்டு கொளத்தூர் மணி, லூலு வாட்ஸ்அப் குரூப்பில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அத்தனை பேரோட பேரையும் அந்த பெடிஷனில் நான் எழுதியிருக்கிறேன். நான் கடுமையாக எச்சரிக்கிறேன், ஒழுங்கு மரியாதையாக இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகளான ஹரிபரந்தாமன், சிடி செல்வம், அப்புறம் இந்த இது அவர் யார், சந்துரு, இவங்கெல்லாம் வாழை சுருட்டிட்டுருங்க. இல்லைன்னா திருப்பி ஒரு லெட்டரை அதே அட்ரஸ்க்கு எழுதுவேன், பிரசிடெண்ட்டுக்கு எழுதுவேன். எழுதி இவங்களோட பென்ஷனை கட் பண்ணி சிங்கிள் டீக்கு சிங்கி அடிக்க விடுங்க, இவனுங்கெல்லாம் சோத்துக்கு லாட்ரி அடிக்கட்டும் அப்படின்னு திருப்பி ஒரு லெட்ரு எழுதுவேன். மறுபடியும் பிரசிடெண்ட் திரௌபதி முர்முவுக்கு இந்த வாஞ்சிநாதனை திகார் சிறையில் அடைங்க, இந்த வாஞ்சிநாதனுடைய பார் கவுன்சில் உரிமத்தை வந்து ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஒரு கடிதம் எழுத போகிறேன். அதனால் ஒழுங்கு மரியாதையாக வரதராஜனை வந்து வெளியில் விட்டுருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. வரதராஜன் ஒரே ஒரு வீடியோ தான் என் செந்தில்குமார் எதிர்த்து போட்டிருக்காரு. ஆனால் 25 வீடியோ போட்ட வாஞ்சிநாதன் ஏன் இன்னும் வெளியில் சுற்றிட்டு இருக்கான்? ஏன் அவனோட வழக்கறிஞர் உரிமத்தை வந்து ரத்து பண்ணலை? நல்லா யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு லெட்ரு போட்டு கண்டிப்பாக அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏற்கனவே நான் லெட்ரு போட்டதோட விளைவு தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்ற சந்தேகம் எனக்கு வருது. எப்படின்னா, ஒரு காப்பி எனக்கு வந்தது, பிரசிடெண்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு காப்பி எனக்கு வந்தது, இன்னொரு காப்பி சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ளே அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க.
இப்போ புரியுதா உங்களுக்கு? அதனால் இந்த சம்பவத்துக்கு என்னுடைய பங்களிப்பும் இருக்குது. அதனால் திருப்பி ஒரு லெட்ரு எழுதுவேன். ஓய்வு பெற்ற நீதிபதிகளோட பென்ஷனை ரத்து பண்ணுங்கள், வாஞ்சிநாதனை ஜெயிலில் பிடிச்சி போடுங்க, திகார் சிறையில் அடைங்க. ஒன்றும் இல்லை, டெல்லியிலேருந்து யாராவது ஒருத்தங்க வாஞ்சிநாதனை பற்றி ஒரு புகார் கொடுத்தாலே டெல்லி போலீஸ் அங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அங்கே தூக்கிட்டு போயிட்டு திகார் சிறையில் அடைச்சிருவாங்க. நான் அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ண போகிறேன். 25 வீடியோ போட்ட வாஞ்சிநாதன் வெளியில் சுற்றிட்டுருக்கான். ஒரே ஒரு வீடியோ போட்ட என்னுடைய நண்பரான வரதராஜனை அரெஸ்ட் பண்ணுறதா? நல்லா யோசிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.